வணக்கம். அடியேன் மு. கருப்பசாமி, வாவன் கோவில் பெரிய பூசாரி.
உங்கள் பேர் சொல்லுங்கள்.
சும்மா சொல்லுங்க.
ரெடி.
மணி பாரதி.
சத்தமாக சொல்லு.
மணி பாரதி. மணி மாலதி. கிஸ்மித்ரா.
பவனிஷா.
கோபிகிருஷ்ணா.
கர்ணன்.
சுரேஷ் பாண்டியன்.
இப்போ இங்கெல்லாம் எங்கே வந்திருக்கீங்க?
எப்படி சாப்பிட வந்தீங்க?
ரெடி. போமா பணம் தானடா? இன்னைக்கு தேதி சொல்லுங்கள்.
21.
2 22/9.
22/9/2024.
எங்கே பணம் நட போகிறோம்?
என் காமாட்சி.
samathuvapuram, thirumangalam, kamatchipuram, samathuvapuram பக்கத்தில் பனை விதை நட போகிறோம். ஓகே, வாங்க போவோமா?
என்னப்பா நீங்கள் எத்தனை வருஷம்ப்பா மரம் நடுறீங்க?
4.
4 வருஷமாக நடுறீங்களா? எந்த ஸ்கூல்லப்பா படிக்கிறீங்க?
எஃப்எம்ல.
எத்தனாவது ஸ்டாண்டர்டுப்பா? ஒன்றாவதாப்பா? சரிங்கப்பா.
என் பேர் பவனிஷா. 4 வருஷமா நாங்கள் இந்த வேலையை பண்ணிக்கிருக்கோம்.
என்ன வேலை பண்ணுறீங்க?
பனை விதை ஊன்றது, பொது இடத்துல மரம் செடி இந்த மாதிரி நடுறது, இந்த மாதிரி வேலை. இன்னைக்கு நாங்கள் இங்கே வந்து balamurugankramu YouTube channel போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்க, பெல் பண்ண அமுக்கி விடுங்க, ஷேர் பண்ணுங்க, முக்கியமாக எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
உங்கள் யூடியூப் சேனல் என்னதுப்பா?
அங்கே பக்கத்தில் கோபி, நீ அந்த குழியில் போய் வை.
உடனே சொல்றாங்க டீ குடிச்சு ஆயு.
இப்போ சங்கட்டமே இல்லாம பேசுறியா பாரு.
இந்த நரி குடி நாய்.
உனக்கு எதுக்கு எனக்கெல்லாம் வேணாம்.
உங்க பேர் என்னது? கண்டாரோடி.
டேய் ரெக்கார்டிங்
தேட்டர் பிரிண்ட் ஓடுது அவர் ஃபோனில்.
டவர்
ஆ, நீங்கள் பேசுங்க சுரேஷ். உங்க பேர் என்னப்பா?
இந்தா
என்ன மைக்கை பிடிங்க.
போடுறேன், திண்டு.
அதெல்லாம் இல்லை, வேணாம். ஆ, லாக் ஆகிடுச்சுமா?
இதோ இருக்குடா.
தம்பிக்கு
மிஸ்ஸா நல்லா நொறுக்கு நொறுக்கு நொறுக்குறாங்க.
தம்பிக்கு வேணுமா?
அப்படிங்கிட்டு பாருங்க. இன்னும் வேறு ஏதாச்சும்.
கொடுங்க, எனக்கு ஒண்ணு கொடுங்க.
ஏன் இங்கே கடப்பாரு பாருங்க.
கண்டுபிடி ஓடுறா
எப்ப நாங்க போறா? ஏ, அங்கிட்டு போக விட்றாங்க. தம்பி.
Madurai மாவட்டம் thirumangalam வட்டம் என் kamatchipuram பஞ்சாயத்துக்குட்பட்ட samathuvapuram எதிரே உள்ள ஓடையில் 22/9/2024 ஞாயிற்றுக்கிழமை காலை 8 மணி அளவில் இந்த பனை விதைகள் நடப்பட்டது. இதற்கு உதவி புரிந்த தலைமையேற்று உதவி புரிந்த alampatti மகாமுனி கோயில் பூசாரி மு. கருப்பசாமி அவர்களுக்கும் karusalpatti அகத்தியர் அன்னதான அறக்கட்டளை நிறுவனர் திரு முத்துப்பாண்டி அவர்களுக்கும் மற்றும் maram nada karam korbom குழுவினருக்கும் இதன் மூலம் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பனை விதைகள் இப்போ நீங்கள் பார்த்துருக்க பனை விதைகள் போன வருடத்துக்கு முந்தின வருடம் 2022 வச்சது நல்லா முளைச்சிருக்கு. இன்றைக்கி வச்சதுக்கு கொஞ்சம் கொஞ்ச நாள் கொஞ்சம் தள்ளி வச்ச இடம் அது நல்லா முளைச்சி வந்திருக்கு. இனி அடுத்தடுத்த வருடங்களில் இதை பார்ப்போம். இந்த வருடம் மட்டும் இதுவரை ஒரு 3000 பனை விதை வரைக்கும் நடப்பட்டுள்ளது. இந்த வருடத்துக்கு ஒரு 1500 விதை வரைக்கும் அன்பளிப்பாக தரப்பட்டுள்ளது. இது வருட வருடம் நமது பணி maram nada karam korbom குழுவின் சார்பாக சேர்ந்து நமது பணி தொடரும். உங்கள் பசுமை முதன்மையாளர் கா. பாலமுருகன். சேனலை முழுசாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பனை விதை விதைப்போம், பலன் பெறுவோம். இது ஒரு வீட்டில் மரம் வச்சது இன்றைக்கி தான். இதே கிழமையில் நம்ம குழுவை சேவையை பார்த்து கூப்பிட்டாங்க. அவங்களுக்கு போய் இந்த மரத்தை வச்சு விட்டோம். நன்றி, வணக்கம்.